இனி வந்தே பாரத் ரயிலில் முழுக்க முழுக்க சைவம், முட்டை கூட கிடையாதாம், அதிரடியாக அறிவித்த ரயில்வே. மருமகனுடன் தகாத உறவு வைத்திருப்பதாக குற்றம் சாட்டியதனால் சொன்னதை உண்மையாக்கிய மாமியார், தங்க நகையுடன் மருமகனுடன் ஓடிய மாமியார் நேபாள நாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மகாராஷ்டிராவில் மூன்றாவது மொழியாக இந்தி கட்டாயம், புதிய தேசிய கொள்கையின் நிஜ முகம் அம்பலம். ரூபாய் 2000 கோடி சொத்து அபகரிப்பு, சோனியா ராகுல் காந்திக்கு எதிரான நேஷனல் ஹெரால்டு வழக்கு அமலாக்கத்துறையை எதிர்த்து நாடு முழுக்க காங்கிரஸ் போராட்டம். சமூக ஊடகத்தில் பிரபலமாவதற்காக ரூபாய் 50 கோடி மதிப்பிலான நாயை வெளிநாட்டில் இருந்து வாங்கியிருப்பதாக ஒருவர் வெளியிட்ட பதிவை நம்பி ஆய்வுக்கு சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு ஏமாற்றமே மிச்சம். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் விண்வெளி தொழில் கொள்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அடுத்த 5 ஆண்டுகளில் ரூபாய் 10,000 கோடி முதலீடுகளை ஈர்த்து 10,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பல்வேறு திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகள் காரணமாகவும் வாகனம் நிறுத்துவதற்கான போதிய வசதி இல்லாததாலும் இனி வரும் காலங்களில் செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, கிருத்திகை, சஷ்டி, அரசு விடுமுறை நாட்கள் மற்றும் முக்கிய விசேஷ தினங்களில் மலைக்கோவிலுக்கு 4 சக்கர வாகனங்களில் செல்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவை லஞ்ச ஒழிப்புத்துறை சிபிசிஐடி மூலம் சிக்க வைக்க முனைப்பு காட்டி வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் இவ்வளவு நாள் தூங்கிக் கொண்டிருந்த கொடநாடு கொலை வழக்கை மீண்டும் தூசி தட்டி எடுத்திருக்கிறது ஆளும் தரப்பு. கல்லூரி மாணவர்கள் மோதலில் ஈடுபடுவதை தடுக்க சிறப்பு குழு அமைக்க தமிழக அரசுக்கு நீதிமன்றம் பரிந்துரை. திமுகவின் ஆட்சிக்கு விரைவில் மக்கள் முடிவுரை எழுதப்போவது உறுதி, டிடிவி தினகரன் காட்டம். நியோமேக்ஸ் மோசடி நிறுவனத்தின் ரூபாய் 600 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கியது அமலாக்கத்துறை. ஈரோட்டில் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக அதிமுக சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை தவிர்த்துள்ளார் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். பாஜக ஊதுகுழலாக செயல்படும் துணை ஜனாதிபதி நீதிமன்றத்திற்கே மிரட்டல். ஜெகதீப் தன்கரை உடனடியாக தூக்கச் சொல்லி பரந்த கோரிக்கை. நடிகர் கமல் நடிப்பில் உருவாகி உள்ள தக் லைஃப் படத்தின் முதல் சிங்கிள் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதில் பேசிய கமல்ஹாசன், இந்தியாவின் தொடர்பு மொழி ஆங்கிலம்தான் என சொல்ல அங்கிருந்த அனைவரும் அதை கேட்டு ரசித்தனர்.
காங்கிரசின் மூத்த தலைவர் குமரி ஆனந்தன் சமீபத்தில் காலமானார். இவருக்கு அஞ்சலி செலுத்திய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, குமரி ஆனந்தனுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் ஒரு வாரத்திற்கு காங்கிரசில் துக்கம் அனுஷ்டிக்கப்படுகிறது, காங்கிரஸ் நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்படுகின்றன என அறிவித்தார். மின்வெட்டு இல்லாத நாடாக மாறப்போகிறது இந்தியா. ஸ்டெல்லருங்கிற புதிய மென்பொருள் உபயோகம் மூலம் மின்சார தேவையை சமாளிக்கவும் மின்வெட்டை தவிர்க்கவும் முடியும். அதிமுக பாஜக கூட்டணி வெற்றியடையுமா என்ற பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒரே வார்த்தையில் பதில் அளித்துவிட்டு புறப்பட்டுச் சென்றுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமித்ஷா அல்ல, எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது, பகிரங்க சவால் விடுத்த முதல்வர் ஸ்டாலின். ஆளுநர் RN ரவியை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி ஏப்ரல் 25ஆம் தேதி சென்னையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் முற்றுகை போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
12 ஆண்டுகளாக மாற்றப்படாமல் உள்ள கட்டண உயர்வு உள்ளிட்ட ஆட்டோ ஓட்டுநர்களின் நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று சீமான் கோரிக்கை. நயினார் நாகேந்திரன் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்டு 17ஆம் தேதி சென்னையில் இருந்து அவரது பயணம் தொடங்கியது. நான் அழுது புலம்புபவனும் அல்ல, காலில் ஊர்ந்து போய் விழுபவனும் அல்ல, மோடிக்கு ஸ்டாலின் பதிலடி. மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை பெறும் குடும்பத்தில் உள்ள மகளிருக்கும் ரூபாய் 1000 வழங்கப்படும் என்று முதல்வர் அறிவித்துள்ளதாக சட்டசபையில் கீதா ஜீவன் தெரிவித்தார். தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு அரசு வேலையில் 20% முன்னுரிமை அளிக்கப்படும் என திருத்தம் செய்யப்பட்ட ஆணையை தமிழக அரசு பிறப்பித்துள்ளது. பாஜகவிடம் பேசி 100 நாள் வேலை சம்பளத்தை வாங்கி கொடுக்க சொன்ன பெண்கள், செங்கோட்டையன் புலம்பல். ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் வருமான வரி ரிட்டர்ன்ஸ் தாக்கல் செய்யும் கால அவகாசம் தொடங்கியும் கூட இதுவரை வருமான வரி பக்கம் ஓபன் ஆகவில்லை. நாளை நமதே, மீண்டும் சேரும் இரட்டை இலை, OPS உடன் பேசும் எடப்பாடி, இன்னும் 2 மாதத்தில் நல்ல செய்தி. தங்கம் விலை புதிய உச்சம் கண்டுள்ளது. ஒரு சவரன் தங்கம் ரூபாய் 840 உயர்ந்து 71,000 தாண்டியுள்ளது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 8,920 உள்ளது. வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து நெல்லை மேலைப்பாளையத்தில் கடையடைப்பு போராட்டம், வெறிச்சோடிய சாலைகள். கோர்ட் வரை போன சைவம் வைணவ பேச்சு, பொன்முடி மீது அமைச்சரவை கூட்டத்திலும் கோபத்தை காட்டிய ஸ்டாலின். ஏற்காடு மற்றும் நீலகிரியில் ரோப் கார் வசதி அமைத்திட தொழில்நுட்ப சாத்தியக்கூறுகள் ஆராயப்படும் என்று தமிழக அரசு சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ள நிலையில் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இயேசு சிலுவையில் அறையப்பட்ட தினத்தன்று சர்ச்சுகளில் புனித வெள்ளி அனுசரிப்பு. முன்னாள் முதல்வர் கருணாநிதியை மக்கள் கடவுளாக பார்ப்பதால் அவரது நினைவிடத்தில் கோபுரம் அமைப்பது தவறில்லை என்று, அது அரசின் சின்னமான ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் தான் என்றும் அமைச்சர் சேகர்பாபு விளக்கம் அளித்துள்ளார். இளையராஜாக்கு இவ்வளவு திமிரா? ஹெட்வெயிட் ரொம்ப ஜாஸ்தி. குட் பேட் அக்லி நோட்டீஸுக்கு விளாசிய நடிகர் வேணு அரவிந்த். சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல்.